அஸ்ஸலாமு அலைக்கும். டேஸ்டியான கத்திரிக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள். ஃபர்ஸ்ட் ஒரு மண் சட்டியில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய், ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிடணும். இதுக்கு நல்லெண்ணெய் தான் டேஸ்ட் தரும். அதனால் மறக்காமல் நல்லெண்ணெய் போட்டுருங்க, அதை ஸ்கிப் பண்ணாதீங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு கடுகு, வெந்தயம், சீரகம், சோம்பு இது எல்லாமே ஹாஃப் டீஸ்பூன் வந்து அதை போட்டு நல்லா வெடிக்கணும். கடுகு வெடித்த அப்புறம் கருவேப்பிலை போட்டு வெங்காயம், பூண்டு இது ரெண்டுத்தையுமே குட்டி குட்டியாக கட் பண்ணி அதை போட்டு நல்லா வதக்கிடணும். பூண்டு வெங்காயம் வதங்கின அப்புறம் முழு கத்திரிக்காவை அப்படியே ஒரு கத்திரிக்காவை நாலாக கட் பண்ணி அப்படியே அதே எண்ணெயில் போட்டு நல்லா கொஞ்ச நேரம் வதக்கணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த குட்டி குட்டி கத்திரிக்காவே வாங்க பாருங்கள். ஏன்னா இந்த குழம்புக்கு அந்த அந்த கத்திரிக்காய் தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அது கூட கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுட்டு வதக்கிடணும். காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. மல்லித்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் இப்போ ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு டைம் வதக்கிடுங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டு வதக்கிடுங்க. இது எல்லாமே பச்சை வாசம் போகிற வரையும் நல்லா வதக்கிட்டு தக்காளியை வந்து நல்லா அரைச்சி அந்த பேஸ்ட்டை வந்து அந்த பாத்திரத்துலேயே ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வந்து நல்லா பச்சை வாசம் போகிற வரையும் நல்லா வதக்கணும், ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரையும். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரம் வச்சு மூடி நல்லா அந்த கத்திரிக்காய் வேகறதுக்கு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் விட்டுறணும். இப்போ கத்திரிக்காய் நல்லா வெந்திருக்கும் ஓரளவுக்கு. இப்போ வந்து கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிட்டணும். மிக்ஸி ஜாரில் அரைச்ச தக்காளிலேயே வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு குழம்பு கன்சிஸ்டன்சி வர்ற மாதிரி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி அதில் போட்டு நல்லா கிளறணும்.
ஒரு பிளேட் வச்சு மூடிட்டு சிம்மில் வந்து பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரையும் வச்சா கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்திருக்கும். இப்போ கத்திரிக்காய் வெந்துருச்சான்னு பார்த்தோம்னா கத்திரிக்காய் இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கணும். வெந்த அப்புறம் தேங்காய் எடுத்து வச்சதை வந்து நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி அதையும் இதில் வந்து ஊற்றிடணும். இப்போ ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை எடுத்து நல்லா கரைச்சி அந்த புளி தண்ணி வந்து அந்த குழம்பு கூடயே வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழிச்சா நல்லா வந்து கொதி வந்திருக்கும். இப்போ வந்து கொத்தமல்லி வந்து அதில் நல்லா மேலால் போட்டு விட்டுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயை வந்து அந்த கொதிக்கும் போதே போட்டுருங்க. நல்லெண்ணெய் தான் இந்த குழம்புக்கு நல்லா டேஸ்ட்டு தரும். கண்டிப்பாக அதை போட்டுருங்க, மிஸ் பண்ணாதீங்க. டேஸ்டியான கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெடி. நல்லா சூடான சாப்பாடில் இந்த கத்திரிக்காய் புளிக்குழம்பு போட்டு அப்பளமும் முட்டை பொடி மாஸ் வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.